அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. சின்ன சின்ன அப்டேட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம் வந்து மே 12 பத்துக்காணியில் நாம் எல்லோருமே சந்திப்போம். மே 12 வந்து சித்ரா பௌர்ணமி. அன்னைக்கு வந்து இரவு 12 மணிக்கு, மே 12 இரவு 12 மணிக்கு கன்னியாகுமரியில் உள்ள பத்துக்காணிக்கு என்ற ஊரில் உள்ள அந்த ஊர்லேருந்து ஒரு 3600 அடி உயரத்தில் உள்ள காளிமலை கோயிலில் ஒரு சிறப்பு விஷயம் நடைபெற உள்ளது. தயவுசெய்து வந்து ஒரு வித்தியாசமான சுகானுபவம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சித்ரா பௌர்ணமி அட்டு காளிமலை அதை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா 9442636363 9442636363ன்ற நம்பரை தொடர்பு கொள்வோம். நம்பர் 2, வாஸ்து ஆண்டாள் வாஸ்து ட்ரைனிங் அகாடமியோடைய கிளாஸ் வந்து மே 8 ஸ்டார்ட் ஆக போகுது. மே 8 ஸ்டார்ட் ஆனாலும் நான் வந்து அதில் ஒரு நாள் சைக்காலஜி கிளாஸும் ஒரு நாள் வந்து மணி ஒர்க் ஷாப்பான விஷயங்களும் பேச இருக்கின்றேன். அது முழுக்க முழுக்க நட்புக்கான ஒரு விஷயமாக நான் பண்ணுறேன். அது 18ஆம் தேதி, அதாவது மே 18 மணி ஒர்க் ஷாப் வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அட்டன் பண்ணுறது சிறப்பு. நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியை பொறுத்த வரைக்கும், ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேலையே இல்லை, நான் ஏதாவது வந்து கொஞ்சம் நல்லா பெட்டராக வந்து எல்லா உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு கலையை கற்றுங்க. அந்த கலையில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ்ஸு கான்டாக்ட்ஸு, மைனஸு நெகட்டிவ் கர்மா, அதையும் நான் திரும்ப சொல்லிடுறேன். அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல தப்பு கிடையாது. அதனால் வந்து அந்த சப்ஜெக்டை தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணலான்றது நீங்கள் டிசைட் பண்ணிங்க. ஸோ அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 9840394600, 98 403 94 600. உங்களுக்கு ஒரு டைம் தெரியணும், எப்போ வெளியேறணும்னு சொல்லிட்டு. அதுதான் ரொம்ப முக்கியம். இன்ஃபேக்ட் எனக்கெலாம் ஒரு புது யுகத்தில் ஒரு ஜோதிடர், நீங்களாம் வந்து இந்த வாஸ்து ஃபீல்டை விட்டு போகவே முடியாது, நீங்கள் வந்து இப்போ 2022 நினைக்கிறேன், நீங்கள் மறுபடியும் ப்ரோக்ராம் பண்ணுவீங்க, 3 மாதம் 4 மாதத்தில் உங்களால் ப்ரோக்ராம் பண்ணாமல் இருக்க முடியாதுன்னு. ஆனால் முட்டா பயவுலைகளா, நீ மக்களை ஏமாற்றலாம், என்னையும் வந்து மக்களில் ஒருவர் நினச்சி ஏமாற்றினா நான் ஆளா? நான் அன்றைக்கே வந்து என் கூட இருந்த தொகுப்பாளினி சரண்யாட்ட சொன்னேன், சரண்யா, இந்த ஆட்கள் ஏமாத்துகிற ஆட்கள் அதிகம் பேச வர வர நம்மளோட நான் வந்து நல்லவனா கெட்டவனான்றதில்ல, நான் வந்து எனக்கு தெரிஞ்சு யார்ட்டையும் வந்து எந்த பரிகாரம் விற்கல, யாரையும் ஏமாற்றலை. அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நமக்கும் அது கெட்ட பேர் வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும், ரெண்டாவது இந்த ஃபீல்டு வந்து ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டை நான் அடைஞ்சிட்டதா ஒரு ஃபீல்னாலையும், மூணாவது நல்லது பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்றதுனால அதை உணர்ந்ததுனால இது நம்ம புதுசாக புதுசாக போய் என்ன பண்ண போகிறோம் என்ற ஒரு விஷயத்தாலையும், நம்ம சொல்கிறத ஒருத்தரும் கேட்கறதில்ல, அவன் அவனுக்கு தோதுப்பட்ட விஷயத்தை அவன் நம்மளை கூப்பிட்டதுக்கப்புறம் இன்னொருத்தர் கூப்பிட்டு கேட்டுக்கிறாங்க, அது நமக்கு ஃபெயிலியரு, அந்த ஃபெயிலியர் நமக்கு வேணான்றதுனால தான் அந்த சப்ஜெக்ட் வெளில போனேன். ஸோ நீங்களும் கற்றுக்கிட்டு ஒரு அடுத்த கட்டம் போனதுக்கப்புறம் எப்போ எக்ஸிட் ஆகணும், எப்போ வெளியேறணுன்றதை நீங்கள் தெளிவாக முடிவு எடுத்துங்க. 2. நம்பர் 3 வந்து இப்போ சமீபத்தில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏமாத்தாமல் வீடு கட்ட சொல்லுங்கன்ட்டு. நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் அன்றைக்கே சொன்னது தான், என் வாழ்க்கையில் நான் பெரிய லெவலுக்கு வந்ததுக்கு காரணம் ஒரு 5 பேர் அப்படின்னு சொன்னால் அது 2 பேர் இஸ்லாமியர்கள். அது வந்து மறுக்க முடியாது, நான் மறக்கவும் முடியாது. இஸ்லாமியர்கள் மேலே எனக்கு பெரிய மரியாதை உண்டு. At the same time mental மாதிரி பேசாதீங்க, லூஸு மாதிரி கமெண்ட் போடாதீங்க. அவன் வந்து இது என்னோடய யூடியூப் சேனல், நான் வந்து இன்னாரை கூப்பிட்டு வீடு கட்டுன்னு சொன்னேன்னா ஒரு கால் நான் அப்படி சொல்லியிருந்தேன், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இப்போ நான் வந்து என்னோடய அன்பு சகோதரி ஜெயசுதாவுக்கு வந்து சொன்னேன், நான் இந்த மாதிரி பரத் சீனிவாசனை வச்சு வீடு கட்டுங்க, சாய்ஸ்வாக்கு ஜெயசுதா செல்வின்னு ஒட்டஞ்சத்தில் நீங்கள் சாய்ஸ்வா வச்சு வீடு கட்டுங்க, நான் அப்படி சொல்லியிருக்கேன். இவங்க எதுவும் தப்பு பண்ணாலும் 30 லட்சம் ஆச்சா நான் 30 லட்சம் நான் கொடுத்துட்டு போய்டுவேன், நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன். ஸோ நான் இது வந்து open challenge and open commitment. நான் வந்து எந்த விதத்துலையுமே வந்து கனெக்டட் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் என்னோடய ஃபாலோவராக இருக்கீங்கன்னா, நீங்கள் நான் ஏதாவது தப்பு பண்ணால் நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து ஆடு வந்து நீங்கள் போடுறது எங்கள் குரானை படிச்சுட்டு பேசுன்னு சொன்னீங்கன்னா அது அர்த்தம் உள்ளது. நம்ம வந்து குரான் சொல்கிற அத்தனை விஷயங்களையுமே அத்தனை இஸ்லாமியர்களும் கேட்குறாங்களா? இப்போ வட்டி கூடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம், எத்தனை இஸ்லாமியர்கள் இன்றைக்கும் வட்டி விட்டுட்ருக்காங்க? அப்போ இது வந்து இது வாதம் விவாதத்துக்கான நிகழ்வு அல்ல. நீங்கள் உங்களுக்கு அவன் சரியாக பண்ணலாம், அவனை கூப்பிட்டு கேளுங்க. எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து நான் மீடியேட்டராக புரோக்கர், நான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற புரோக்கராக நான். ஸோ இந்த வந்து இந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் நிறுத்திக்கங்க. எனக்கு என்னென்னா வந்து நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட துணிவோட கேள்வி கேட்குறீங்களா, ஒரு ஆண்மகன் தானே, அந்த ஆண்மையோட அந்த ஆண்மகனாக அந்த உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தவனை வந்து சட்டை பிடிச்சி கேட்க வேண்டியதானே? அப்போ உங்களோட ஆண்மை எங்கே போச்சு?
ஊருக்கு இழிச்சவன் பிள்ளையார் கூட ஆண்டின மாதிரி நான் ஏதோ வீடியோ போட்டு ஏதோ வளரிட்டு போகிறேன். நான் அதை கேட்க ஒரு 10 பேர் இருக்கான்ற இடத்துல நான் பாட்டு ஓரமாக வந்து தண்ணி இல்லாத குளத்துல நான் பாட்டு ஹாப்பியாக குளிச்சுட்ருக்கேன். நீங்கள் எதுக்கு என் குளத்துக்கு வந்து குளிக்க வந்து தண்ணி இல்லைன்ற ஒரு புது கதையை சொல்கிறீங்க? ஸோ நீங்கள் தயவுசெய்து உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் directly deal with those people who are connected அந்த ப்ராஜெக்ட். அதோட தான் அதோட என்னோடய பதில் முடிஞ்சது. இன்னொரு வாட்டி என்னுடைய டீம்மேட்ஸை பற்றி ஏன் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணாதீங்க. இஃபட்டால் ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா என் ஆஃபீஸ் நம்பருக்கு சொல்லுங்கள், நான் நிச்சயமாக உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுகிறேன். அடுத்ததாக வந்து ஏன்னா எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் உண்டு நெய்வேலியில், ஒரு காதல் மன்னன் சரவணன் சொல்லிட்டு, திமுகவுடைய மிகப்பெரிய தூணு. இன்றைக்கி திமுக ஆட்சி இருக்குன்னா அவர் தான் காரணம். ரொம்ப பெரிய ஆள். பணத்தை தவிர எல்லா விஷயங்களையுமே நாட்டம் உள்ள ஆள். குறிப்பாக ஒரு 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 பெண்ணுக்கு ஏதாவது ஒரு துன்பம்னா எம்ஜிஆர் இறந்த பிறகு இன்றைக்கி தமிழ்நாட்டில் அந்த துன்பத்தை துடைப்பதற்கும் அந்த அவங்க பெண்கள் கண்ணிலேருந்து வரக்கூடிய கண்ணீரை துடைப்பதற்கும் ஒரு ஆள் இல்லாமல் இருந்தது. நெய்வேலி சரவணன் வந்து அது அவர் தான் இப்போ எனக்கு எம்ஜிஆர் விட்ட பணியை தொடர்ந்து பண்ணி பெண்களுடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடிய ஒரு அருமையான கண்ணனாக இன்றைக்கி இருக்கார். அவருக்கு நான் நேற்று இன்னைக்கு காலைல மெசேஜ் போட்டேன், நீ கமெண்ட் ஒன்று தான் போடணும், நீ love you darling, love you சொக்கா 50 கமெண்ட்டு 30 கமெண்ட்டு லூஸ் மாதிரி போட்டுருந்தேன்னா 6 மாதத்துல நீ வந்து உனக்கு இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டேன். ஸோ நான் மற்றவங்களுக்கு அதான் சொல்கிறேன். நேற்று அவ்வளோ தெளிவாக மெசேஜ் போட்டதுக்கப்புறமா இன்றைக்கி 20 பேர், சார் நான் ஸ்டேட்டஸ்க்கு நான் கமெண்ட் போடலாமா? எனக்கு இந்த ஃபோனே இரிட்டேட்டிங்காக இருக்குது. நான் வந்து I want to be away with phone. அதுக்கு நான் ரீசன் சொல்கிறேன். நான் I want to away from the crowd, அதுதான் என்னோடய விஷ். இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ கூட ஒரு அம்மா மெசேஜ் போடுறாங்க. நான் வந்து ஒரு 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 எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட சகோதரி ஒரு ஒரு எங்கள் விஹெச்பி சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒரு கிண்டலாக நான் பதில் சொன்னேன். அதுக்கு வந்து 2 நிமிஷம் பதில் இல்லை. நான் அப்போ நம்மளை சரியாக புரிஞ்சுக்கல. அப்போ இது போன்ற ஆட்கள் கூட நம்ம பழகிறதே வந்து தவறு, பழகினதே தவறுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா அது முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டமாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் ஒரு மெசேஜ்லாம் வந்து நம்ம எப்படி வந்து கேட்க முடியும்? ஸோ அதனால் நான் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த சாரி, எக்ஸ்ட்ரீம் சாரி இது பண்ணலாமா பண்ண வேணாம். எனக்கு வந்து என் நம்பரே உங்களுக்கு இல்லைன்னு நினச்சிங்க. நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சி, உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயம், இது கம்யூனிகேட் பண்ணால் போதும். ஏதோ ஒரு ப்ராப்ளம்மு, ஒரு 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 இது வந்து ஒரு யார் ஒருத்தர் சொன்னால் தான் நடக்கும், ஒரு செலிப்ரிட்டி சொன்னால் தான் நடக்கும், ஒரு விஐபி சொன்னால் தான் நடக்கும், இது நீங்கள் தான் வந்து பண்ணணும். ஒரு காலேஜ் விஷயம், ஸ்கூல் விஷயம்னா நம்ம பண்ணலாம். எல்லாத்துக்கும் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
என் நம்பரை நீங்கள் வந்து இருந்துன்னா நீங்கள் இரேஸ் பண்ணுங்கள், அது மச் பெட்டர். அப்புறம் நேற்று வந்து டூரை பற்றி சொன்னேன். அப்போ ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டார், ஆனால் எனக்கு பணம் நீடு இருக்குது, ஆனால் நான் பணம் கொடுத்து நான் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டேனே, அப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு. ரெண்டு நான் சொக்கலிங்கம் ரெண்டு தான் ஆப்ஷன், சொக்கலிங்கம் ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்குது. நான் அந்த இடத்துல இருந்தேன். ஒன்று, நம்ம குரு சொல்கிறது கேட்க முடியல. நான் குருனா நான் என்ன சொல்லலை, எனக்கு ஒரு மென்டார் இருப்பார், என்னை வழி நடத்தக்கூடியவர். அவர் சொல்கிறத கேட்க முடியல அப்படின்னு சொன்னால் நான் செத்து போயிடுவேன். நான் வந்து இந்த படம், அந்த கங்குவா படமும் இந்த ரெட்ரோ படம் பார்த்து செத்து போயிடுவேன், அவ்வளோதான். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுவேன். டிக்கெட் கேன்சல் பண்ணால் என்ன ஆக போகுது? 5000 5000 10,000 ரூபா போகலாம், 10,000 10,000 20,000 ரூபா போதுமா? போகுமா? போட்டு போட்டோம். நான் டிக்கெட்டு போட்டேன் டிக்கெட்டு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நீ கேட்குறேன்னா அப்போ வந்து உனக்கு உன்னோட நெஞ்செழுத்தம் என்னென்னா, நான் பண்ணுறதான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் வந்து நீ சொல்கிறத சொல்லுன்னு எனக்கு ஒன்றும் கிடையாது, நீ இப்போ இருந்தால் இரு, போய் சேர்ந்தா சேரு, I'm least bothered. ஆனால் இது வந்து பண்ணாதன்னு சொல்லிவிட்டு ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறம், நான் ஜென்ரலாக சொன்னதுக்கப்புறம் இதை நான் இப்படி பண்ணலாமா, நான் இது பண்ணது சரியா அப்படின்ற கேள்விகள் எனக்கு வேண்டாம். அது இந்த முடிவை நீங்கள் எடுத்துங்க. ஸோ சொக்கலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து முக்கியமான விஷயம், அதை விட முக்கியமான விஷயம், டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறேன். நான் அது போல் டூர் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் என் தலைவன் சொல்லிட்டான்டா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான்னா டிக்கெட்டை கேன்சல் பண்ணி அமைக்கிட்டு உட்காந்துருப்பேன். சும்மா வந்து லைலா மஜ்னு காதல் போல் நம்ம காதலும் வரணுன்றதுக்கெலாம் இங்கே வந்து நேரமும் இல்லை, இடமும் இல்லை, அதுக்கான ஸ்பேஸ் இல்லைன்றது தான் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு information I want to share. அப்புறம் இன்றைக்கி வந்து கஜானான்னு ஒரு படம், யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், அந்த பூஜா ஹெக்டே இவங்கெல்லாம் வந்து நடித்த படம். என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறார். அது டைரக்டர் திருமலை. நம்மளை கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. நான் என்னையும் அந்த ஃபினான்ஷியரும் கூப்பிட்டுருந்தாங்க. மற்ற எல்லா சினிமா பீப்புள். ஒரு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். சென்றாயன் நிறைய பேர் வந்திருந்தாங்க, தெரிஞ்ச ஆட்கள்லாம், தெரிஞ்ச முகங்கள்லாம். விஷயம் என்னென்னா, ஒரு இண்டஸ்ட்ரி இயங்குது. நான் பார்க்குறேன் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கணுன்னா 3 பேர் 4 பேர் வருவாங்க, மேக்ஸிமம் 10 பேர் 12 பேர். இந்த கர்மயோகினி ப்ரோக்ராம்லாம் பண்ணோம். மேக்ஸிமம் 20 பேர் 25 பேர் வந்திருந்தாங்க. வந்தவங்களுக்கு வந்து 500 ரூபா 1000 ரூபா துட்டு கொடுக்கணும் போடுறதுக்கு. அதில் வந்து தினமலர் தினமணி தவிர ஒரு பையிலும் அந்த கவர் அந்த இன்ஃபர்மேஷன் வரல. தினமணி மட்டும் பணம் வாங்க மாட்டாங்க. I'm telling you. Dinamani பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த நியூஸ் இந்த செய்தி சேகரிப்பாளர்கள் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து பணம் வாங்க மாட்டாங்க, ஒரு பைசா யார்ட்டும் வாங்க மாட்டாங்க, எந்த ஆப்ளிகேஷனும் போய் நிற்க மாட்டாங்க. அது அவங்களோட ரூல். மற்ற எல்லா இதுலேயுமே பணம் வாங்குவாங்க. இப்போ இன்றைக்கி அந்த சினிமா இதுக்கு போகிறேன், அது வந்து ஒரு 300 பேர் ஒரு 300 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இல்லை 500 பேர் இருக்கானுங்க. எவனை பார்த்தாலும் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ கேமரா வச்சுக்கிட்டு எல்லா சோஷியல் மீடியா பீப்புள், எல்லா TV, new TV, live, so many things are happening. ஆக்சுவலாக அது நான் அதிர்ந்து போனேன். ஒரு சின்ன படம் தான் அது, அதுக்கு இவ்வளோ கவரேஜ் அப்படின்னா அந்த பவர் ஆஃப் சினிமா அப்படின்ற ஒரு விஷயந்தான். இந்த முட்டாள் இந்த நம்ம விஜய் உடைய ரசிகர்கள் கூட்டம் மதுரையில் போய் பண்ணாங்க பாருங்கள், கோயம்புத்தூரில் பண்ணாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து அந்த ஒரு எம்ஜிஆர் தான், இன்னொரு எம்ஜிஆர் உருவாக்க முடியாது. தன்னை எம்ஜிஆராக நினச்சிட்ருக்காங்க. அதுக்கு அந்த மக்களும் வந்து குனிஞ்சு போயிட்டுருக்காங்க. பட் என்ன வாதம்னா, திமுக அதிமுக ஒரு பெட்டராக இருப்பார், அது நம்ம ஆதரிக்கல என்ன தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே ஒரு மினிஸ்டர் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்கிறார், தான் பொண்டாட்டியே காப்பாற்ற முடியாதோ, அவளை பக்கத்தில் வச்சுட்டு காப்பாற்ற முடியாதோ, அவளை பிரிஞ்சிருக்கிறவன் எப்படி நாட்டை காப்பாற்ற முடியும்ன்ட்டு. அப்போ இன்னும் தமிழ்நாட்டில் அரசியல் பேச்சுக்கள்லாம் வந்து ரொம்ப படுமோசமாக போகும். ஈட்டிங் பிலோ the பெல்லின்னு சொல்லுவாங்க. அந்த இன்னும் ரொம்ப மோசமாக பேச்சுக்கள் ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணப்படும். இது நம்மளோட சாபக்கேடு. இதுக்கு காரணம் இந்த ரசிகர்கள் வந்து ரசிகர்களாக இல்லாமல் தாங்கள் நடிக்கக்கூடிய, தாங்கள் விரும்பக்கூடிய நடிகனை கடவுளாக பார்க்கக்கூடியதால் தான் இந்த ப்ராப்ளங்கள். தமிழ்நாடு வந்து அது ஆண்டவன் கையில் தான் இருக்க தமிழ்நாடோட முன்னேற்றம். அண்டு இன்னொரு விஷயம் வந்து ரெண்டு பாயிண்ட்டு. ஒன்று வந்து நேற்று வந்து எனக்கு ஜஸ்ட் ஒரு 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 இஷ்யூ இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். நேற்று இரவு டாக்டரை பார்த்துட்டு நைட் தூங்கும்போது ஒரு 12:30 1 மணி இருக்கும். எனக்கு வந்து அந்த 1 மணி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பயந்துட்டு தான் தூங்கினேன். ஏன்னா எனக்கு அந்த தொண்டைக்கிட்ட யாரை தொட்டாலுமே வந்து ரொம்ப சங்கடப்படுவேன். என்னால் தண்ணியை ஹோல்ட் பண்ண முடியாது. காலங்காலத்தில் மாத்திரை சாப்பிடும்போதெல்லாம் நிறைய முறை வாந்தி எடுத்திருக்கேன் காலைல எர்லி மார்னிங். அப்போ நம்ம தொண்டைக்குள்ளே ஒரு குழாவை விட்டு செக் பண்ண போகிறாங்க அப்படின்னும்போது பயங்கர அருவருப்பாக இருந்தது. அது நாக்கை வந்து இந்த பல்லுக்கு டென்டல் கிளினிக் போகும்போது கூட நாக்கை பிடிச்சா கூட பல்லில் பட்டால் கூட அந்த கூசினா கூட அது அந்த தண்ணி உள்ளே போனால் கூட கொமட்டிக்கிட்டு வரும். சரி வேறு வழியில் இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும்போது எண்டோஸ்கோப்பி பண்ணி தான் ஆகணும்போது அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு 6:30 மணிக்கு வந்துடுங்க, ஃபஸ்ட்டு பார்த்துலான்னு சொல்லிட்டாங்க. நானும் வந்து 4 மணிக்கு எழுந்துச்சி 1 hour என்னோடய வீட்டிலேருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சம்பவம் 7:30க்கு பார்த்தேன். அது ஒரு 3 to 4 minutes process தான். அதாவது எதிரி துரோகி கூட இது மாதிரிலாம் நான் என்னோடய சூழலில் இருந்து இது போல் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாது. இது நான் இதுக்கே எப்படி சொல்லணும்னா, லிவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ஹார்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, பைபாஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, கேன்சர் போன்ற விஷயங்கள். அதெல்லாம் இது எவ்வளோ கொடுமையான கொடூரமான விஷயமா இருக்குது. நான் அட்லீஸ்ட் வந்து நமக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு நான் நினச்சிக்கிட்டேன், நமக்கு அதெல்லாம் கடவுள் கொடுக்கல, அடுத்தவங்களுக்கு கொடுத்த சங்கடத்தை நம்ம கொடுக்காம இந்த அளவுக்கு தான் நமக்கு பெயின் கொடுத்துருக்கான்னு மகிழ்ச்சியோட அந்த அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்காங்க டாக்டர்ஸ். என்ன ஒரு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டு, ஒரு ஒரு உள்ள அந்த டியூப் விடும்போது இது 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 இந்த கிரேடு இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. I am really happy with the technology development related to medicine. Thankful to Tamil Nadu. We should be very thankful to Tamil Nadu governments ஏன் சொல்கிறேன்னா, போத் டிஎம்கே ஏடிஎம்கே அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு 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 டெவலப்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்காது. எவ்வளோ கொள்ளடிச்சாலும் எவ்வளோ ஏமாத்தாலும் மெடிசன் வந்து நம்ம வேறு லெவலில் இருக்கும். இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு ஸ்கேன் எமர்ஜென்சியாக எடுக்க வேண்டியது, அது வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இல்லை, அவங்க 11 மணிக்கு தான் வரணும் போது காலையில் 8:30 மணிக்கு எடுக்கணும்போது வேறு வழி இல்லாமல் என்னோட கூட ஒரு டாக்டர் வந்து கூடயே வந்து, அவங்க ஒரு ஜெனரல் சர்ஜன் எம்எஸ் முடித்தவங்க, அவங்களுக்கு 9 மணிக்கு டியூட்டி இருந்தால் கூட சார் நான் வரேன்னு சொல்லிவிட்டு, சின்ன பொண்ணு, அவங்க வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் ஜெனரல் ஜிஹெச்சில் தான் வந்து அந்த ஸ்கேன் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, அரசாங்கம் எவ்வளோ செலவு பண்ணுது பாருங்கள். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர், எங்கே போனாலும் ஒரு 50 பேர் நிற்கிறாங்க ஒரு ஒரு லேபுக்கு முன்னாடியும். ஸோ நம்ம அதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியல. அரசாங்கம் ஏதோ பணம் வாங்குறாங்க, கொள்ளடிக்கிறாங்கன்ற விஷயம் தான் இருக்க ஒழிய, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி எல்லாமே வந்து ஒரு அட்பார் வித் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். நான் இன்க்ளூடிங் நான் சொல்கிறேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்போலோவுக்கு லெவல் ஈக்குவலாக மிஷினரிஸ் இருக்குது. அந்த அளவுக்கு சர்ஜரிஸ்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தோ இது worst day as far as medicine is concern, இந்த மெடிக்கல் ரிலேட்டடான வேலைக்கு போனோம்னா கூட எண்ட் ஆஃப் the டே வந்து இது சில விஷயங்களை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ இதுவும் கடந்து போகும். இது ஏன் இது உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் ஹெல்த் is வெல்த்துன்றதை வந்து நான் அண்டர்லைன் பண்ணிங்க மெசேஜ். நம்ம பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள். ஒன்று, தோல்வியாளர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள், சொல்பவைகள். இப்போ நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன்னா உடனே அவன் சொல்லு, நான் சனிக்கிழமை சொல்கிறேன், நான் திங்கட்கிழமைலேருந்து ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு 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 விஷயம் எரப்ட் ஆகிடுச்சு, ஒரு விஷயம் மேலே வருது அப்படின்னு சொன்னால் இது தவறு என்னுடையது இல்லை, இது என்னுடையதுன்னு சொல்ல மாட்டாங்க, என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. மூணாவது வந்து என்னால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. நாலாவது வந்து இது நியாயம் இல்லை என்ற வார்த்தையை அடிக்கடி உபயோகப்படுத்துவாங்க. ஐந்தாவது எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆறாவது வந்து மற்றவர்கள் என்னை புண்படுத்துகின்றார்கள்னு சொல்லுவாங்க. ஏழாவது வந்து எனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எட்டாவது அந்த அவர் வந்து அதிர்ஷ்டத்தால் தான் வெற்றி பெற்றான்னு சொல்லுவாங்க. ஒன்பதாவது வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, களைப்பாக இருக்குது. பத்தாவது வந்து எல்லாம் சொல்வதற்கு தான் எளிதாக இருக்கும். இதெல்லாம் வந்து தோல்வியாளர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இது போல் யாராவது சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா அவன் தோல்வியாளர், அவன் கூட நீங்கள் பயணிக்காதீர்கள். நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட சினிமா ஃபங்க்ஷன் போனாலும் சினிமா கதையை பேசலான்ட்டு 1996 திமுக தமாக கூட்டணி, ரஜினி அவங்களுக்காக வாய்ஸ் கொடுக்குறாரு. ஜெயலலிதா அந்த 91, 96 வந்து படுமோசமான காட்டு மிராண்டி ஒரு ஆட்சி நடத்துனாங்க இல்லையா, அந்த ஆட்சி முறியடிப்பதற்காக ரஜினி சப்போர்ட் பண்ணார். மனோரமா வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப க்ளோஸ். மனோரமா வந்து ரஜினி இங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு, வாய்ஸ் கொடுத்தனால தரக்குறைவாக ரஜினியை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது தனி மனித தாக்குதல், ரொம்ப மோசமாக. ஒரு இளைஞர் சமுதாயமே வந்து கெட்டு போனதுக்கு காரணம் வந்து ரஜினி தான். போதையால், சிகரெட்டால் ரஜினியை பார்த்தா கெட்டு போனாங்கன்ற அளவுக்கு அவங்க சொல்லிட்டாங்க. ரஜினி ஒரு குடிகாரன், வடிவேலு விஜயகாந்த் சொன்னதை விட 10 மடங்கு மோசமாக விமர்சிக்கிறாங்க. ஆனால் வந்து அது பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாரும் மனோரமாட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா கேட்கல. அவங்களோட பேட் டைம் வந்து திமுக தமாக ஆட்சி அமையுது. அந்த அந்த கூட்டணி வந்து ஜெயிச்சிடுறாங்க. 96ல் திமுக ஆட்சிக்கு வந்துடுது. இவங்க திமுக எதிரானவங்க அப்படின்ற ஒரு பிம்பம் வந்ததுனால பணம் அட்வான்ஸாக கொடுத்தவங்க எல்லாருமே வந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏதாவது ஒரு காரணம், கல்யாணம், ஹாஸ்பிட்டல், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏறத்தாழ 20 படங்களுக்கு மேலே அவங்க மிஸ் பண்ணுறாங்க. அட்வான்ஸை திரும்ப வாங்கிட்டு போயிட்டாங்க. 11 மாதம் அவங்களுக்கு எந்த கால்ஷீட்டுக்கு தேவையே இல்லை. அவங்க யாரும் அவங்கள வந்து இப்போ நடிக்க கூப்பிடவே இல்லை. இன்ஃபேக்ட் சக்தி மசாலாவில் வந்து அவங்க நடிச்சிருந்தாங்க, அதில் கூட அவங்கள தூக்கிட்டாங்க. அதில் அட்வர்டைஸ்மெண்ட் கூட நடிச்சிருந்தாங்க. ஒரு டைமில் வந்து கால் வருது, ரஜினி அருணாச்சலம் ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் இவங்களுக்கு ரோல் இருக்குது. ஆக்சுவலாக இவங்க ரோல் கிடையாது, ரஜினி தான் வந்து இது மாதிரி ரோலை க்ரியேட் பண்ணி மனோரமா போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவங்க நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து அதிமுக ஆட்சி, அந்த அம்மா வந்து ஜெயலலிதாவுக்கும் ரொம்ப க்ளோஸு, கருணாநிதிக்கும் ரொம்ப க்ளோஸு. ஆனால் வந்து அப்படியே போகுது. அதுக்கப்புறம் நார்மலாக 38 வருஷம் திரையுலக வாழ்க்கை முடிஞ்சு போய்டும்னு இடத்துல நினச்ச இடத்துல அருணாச்சலம் படம் வந்து அவங்கள மறுபடியும் அவங்க இன்னிங்ஸை ரீபில்ட் பண்ண உதவிச்சு. அதுதான் காரணமும் கூட. அப்போது அதுக்கப்புறம் மறுபடியும் திமுக கவர்மெண்ட் வராங்க. அப்போ அது கருணாநிதி வந்து முதலமைச்சர். அப்போ அந்த மனோரமாவுக்கு வந்து 50 வருஷம் கலை உலக பயணத்துக்காக ஒரு பாராட்டு கூட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணி சென்னை ட்ரேட் சென்டரில் பண்ணுறாங்க. மனோரமா இருக்காங்க, கருணாநிதி இருக்கார், கமலஹாசன் இருக்கார், ரஜினி இருக்காங்க ஸ்டேஜில். அப்போது ரஜினி கடைசியாக மைக்கு பிடிச்சி பேசுகிறார். என்ன கான்ட்ரவர்சியாக பேச போகிறேன்னா எல்லாம் பயந்த நேரத்தில் அவர் சொன்னது என்னென்னா, நான் வந்து 1980 பில்லா படம், அப்போ கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டு நான் கொஞ்சம் மாத்திரைலாம் சாப்பிட்டு அப்போ தான் அந்த ஷூட்டிங் வந்தேன். அப்போ ஒரு பாட்டு, அப்போ வந்து அந்த ஏகப்பட்ட பப்ளிக் முன்னாடி தான் அந்த டான்ஸ் ஆடினேன். பைத்தியக்காரன் நல்லா டான்ஸ் ஆடுறான்னு ஒருத்தன் கமெண்ட் பண்ணா, நான் ரொம்ப நொந்து நூலாக போயிட்டேன், ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டேன். அப்போ மனோரமா ஆட்சி வந்து அது மாதிரி கமெண்ட் பண்ணாமல் அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினா தான் இந்த ஷூட்டிங் நடக்கும், இல்லைன்னா நான் அந்த படத்தை நடிக்க மாட்டேன்னு சொல்லி எனக்காக சண்டை போட்டாங்க அப்படின்னு ஒரு நினைவு கூர்ந்தபோது அந்த மனோரமா கண்ணில் வந்து அப்படியே வந்து அந்த எப்படி வைரம் ஜொலிக்குமோ அதே போல் கண்ணீர். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு தடவை அரவணைச்ச கை பின் என்னை 1000 முறை அடித்தாலும் நான் தாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி ரஜினி அதை முடிப்பார். அதான் அதை பார்த்து தான் வந்து அணிந்து வந்த வைரத்துக்கு ஈடாக அவரது கண்கள் மின்னி கொண்டதுன. கண்ணில் அப்படியே கண்ணீர் வந்து வெளில வந்து நிற்குது. இது நடந்த கதை. இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு துரோகிகள் எல்லாரோட வாழ்க்கையிலுமே நமக்கே நமக்கான துரோகிகள் இருப்பாங்க, நமக்கே நமக்கான எதிரிகளும் உருவாகுவார்கள். நீங்கள் வளர்றீங்கன்னா துரோகிகளும் எதிரிகள் இல்லாமல் நீங்கள் வளர முடியாது. துரோகிகளும் எதிரிகளும் உருவாவதற்கு நாமும் ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லை முழுக்க முழுக்க அவர்கள் காரணமாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் ரஜினியோட பாலிசி தான் ஃபாலோ பண்ணணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் அவங்க கூட தூங்கியிருக்கோம், சாப்பிட்ருக்கோம், பயணப்பட்டிருக்கோம், பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு விஷயம் உங்களோட கேசஸில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டுங்க. நம்ம மனசார அவங்கள சங்கடப்படுத்தக்கூடாது. நாம் வந்து அரவணைக்கணும், அடிக்கக்கூடாது திரும்ப. ஸோ இதுதான் மெசேஜ். இது ஏன் இதை சொக்கலிங்கம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க கேட்டிங்கன்னா, இப்போ நான் இப்போ இந்த மெசேஜஸ்லாம் வேணாம், இந்த எனக்கு வந்து I want to be away from the mobile அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இரிட்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இரிட்டேஷனுக்கு காரணம் என்னென்னா, இந்த சொசைட்டி வந்து கொஞ்சம் குனிஞ்சு போனால் வச்சு நங்கு நங்கு நங்குன்னு மிதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பண்ணுது. அப்போது இது போல் 1 2 அப்படின்னும்போது ஓகே, ஆனால் 100 1000 ஆகும்போது அது அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இது போல் இப்போ மன்னிக்கக்கூடிய ரஜினி போல் மன்னிக்கக்கூடிய குணம், அரவணைச்சு போகிற குணம் இருந்ததுன்னா, நீங்கள் இந்த குனியும் போது குத்துறாங்க பார்த்தீங்களா, அது வலி உங்களுக்கு தெரியாது. அது இப்போ எனக்கு வந்து ஏன்னா அந்தளவுக்கு மெச்சூரிட்டி இல்லை, அந்த வலி தெரியறதுனால தான் அந்த இரிட்டேஷன் வருது. ஸோ இந்த வலியும் தெரியக்கூடாது, இந்த இரிட்டேஷனும் வரக்கூடாதுன்னா ரஜினியோட ஃபார்முலா தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது நான் வந்து பரிபூர்ணமாக உணர்ந்து சொல்கிற விஷயம். இது ரொம்ப பர்ஃபெக்டான மெசேஜ். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. இதை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.